ஹலோ எவ்ரிஒன், கிளாமர் புகைப்படங்களை வெளியிட்ட தொகுப்பாளினி Anjana வாங்க என்னட்ட பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் மிகவும் பிரபலமாக இருக்கும் தொகுப்பாளினிகளில் ஒருவர் தான் Anjana. சன் மியூசிக் தொலைக்காட்சியில் முதன் முதலில் தனது பயணத்தை தொடங்கியவருக்கு ஆரம்பத்திலேயே ரசிகர்களிடம் அமோகமாக வரவேற்பு கிடைச்சது. அந்த தொலைக்காட்சியில் இருந்து வெளியேறிய நேரத்திலேயே கயல் பட நடிகர் சந்திரனை திருமணம் செய்து ஒரு குழந்தையும் பெற்றெடுத்தார். பின் உடலை மிகவும் ஃபிட்டாக மாற்றி மீண்டும் சின்ன திரையில் வலம் வர தொடங்கினார். அடுத்தடுத்து பட நிகழ்ச்சிகள், தனியார் நிகழ்ச்சிகள் என தொகுத்து வழங்குபவர் நிறைய PhotoShoot நடத்தியும் வராங்க. சமீபத்தில் அவர் கருப்பு நிற உடையில் கிளாமராக எடுத்த PhotoShoot புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் அதிக லைக்கும் குவிந்து வந்துட்டு இருக்கு. உங்களை யார் யாருக்கெல்லாம் இந்த போட்டோ பிடிச்சிருக்கோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.